Pasu வெறும் பிராணி அல்ல. பசுவை ஒரு தெய்வ அம்சமாகவே இந்து தர்ம நூல்கள் விவரிக்கின்றது. அப்படி என்ன இருக்கின்றது பசுவில் என்று பார்த்தால், பசுவின் உடலில் ஈரேழு உலகங்களும் அடக்கம் என்கிறது சாஸ்திரம். அது மட்டுமல்லாமல் மேலும் பல தேவதைகள் வாசம் செய்யும் ஜீவனாகவும் பசு விளங்குகின்றது. நமக்கு தனம் தரும் லக்ஷ்மி பசுவில் வாசம் செய்கிறாள். அந்த அளவு தூய்மை நிறைந்தது பசு. பசுவின் பாலில் சந்திரனும் நெய்யில் அக்கினி தேவனும் உறைந்துள்ளார்கள். மருந்துக்காகவும் அபிஷேகத்திற்காகவும் தூய்மையை உண்டாக்கவும் பயன்படும் பஞ்ச கவ்வியமே பசுவில் இருந்து வரும் பொருட்களினாலேயே ஆனது. பசுவின் பால், தயிர், நெய், சாணம், கோமயம் என கடவுள் அபிஷேகத்திற்கும் நாம் வசிக்கும் இடத்தை தூய்மையாக்கவும் பயன்படுகின்றது. பசுவின் கால் குழம்பின் தூசி நம் மீது பட்டாலே நீராடிய தூய்மை கிடைப்பதாகவும் குழம்பின் தூசி கிளம்பும் நேரம் நல்ல நேரம் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றது. பசு மாட்டின் சாணமே நாம் அணியும் தெய்வீக திருநீறு. திருநீற்றின் மகிமை யாவரும் அறிந்ததே. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை அகல பசுதானம் செய்ய வேண்டும் என பெரியோர்கள் கூறுவார்கள். பசுவின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்தவே விஷ்ணு தன் அவதாரத்தில் கண்ணனாக வந்து பசுவை ஆராதித்தார். கோபாலன் என பெயர் சூட்டி பசுவை கௌரவித்தார். பசுவின் கால் குழம்பில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். பசுவின் காலடிப்பட்ட இடம் பரிசுத்தமாகும் என்பது ஐதீகம். இவ்வாறு சிறப்புடைய பசுவை புதுமனை கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும் போது முதலில் பசுவை வீட்டிற்குள் அழைத்துச் சென்று கோபூஜை செய்து பசுவை வணங்கி பின்னர் மற்றைய பூஜைகளை நிகழ்வுகளையும் தொடங்க வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. பசு வீட்டினுள் வந்தாலே வீடு தூய்மையடைந்து தேவதைகளும் தனலட்சுமியும் வீட்டிற்குள் வருவதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. தனவரவும் மகிழ்ச்சியும் நம் மனைக்குள் வர வீடு சிறக்க பசுவின் வரவு அவசியமாகின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.